அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் நான் வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி குக்கரில் தான் இந்த மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். பிகினர்ஸ் அப்புறம் பேச்சுலர்ஸ் கூட இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மட்டன் கிரேவி நம்ம சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு குக்கரில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக இந்த மாதிரி பிச்சு இதுல சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு இன்னொரு முக்கியமான பொருள் பதினஞ்சுலேருந்து இருபது புதினா இலை இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த புதினா நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் மூணு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி பழமாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த மட்டன் கிரேவிக்கு தனியாக நம்ம மசாலா வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் இருந்து இதில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் ஆஃப் கேஜி மட்டன் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் கறியை சேர்த்துடலாம். மசாலாவோட இந்த கறியை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், கறி வேகும்போது அதில் இருந்துமே தண்ணி விட்டு தான் வேகும். அதனால் நம்ம நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்போ தான் கிரேவி பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தண்ணி ரொம்ப சேர்த்துறக்கூடாது.
நான் சேர்த்துருக்கிற அளவு பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். மட்டன் அப்படிங்கிறதுனால நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. எனக்கு வந்து அஞ்சு விசில் விட்டாலே கறி நல்லா சாஃப்டாக வந்து சூப்பராக வெந்துடும். நீங்கள் உங்களோட குக்கருக்கு தகுந்த மாதிரி நல்லா விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். கறி நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கம்மியாக தான் தண்ணி சேர்த்தோம், ஆனாலுமே பாருங்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவியாக தான் இருக்குது. இல்லை இது இன்னுமே நம்ம கெட்டியாக வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இல்லை இப்படியே இருந்தால் போதும், ஓகே. சப்பாத்தி, ரொட்டி, நான் இது எல்லாத்துக்குமே இந்த கிரேவி நம்ம சாப்பிட்லாம். சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக இந்த மட்டன் கிரேவியை அழகாக செஞ்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போய் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உள்ள போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.